என்ன ராஜபட்டர், எனக்கும் சாமிக்கும் இடையே உள்ள ஆத்ம உறவு உணர்வு பூர்வமானது. சுவாமிகள் என்னை பார்க்கணும்னு எப்போ புறப்பட்டாங்கன்னு கூட எனக்கு தெரியும். என்ன சாமி, நீங்களும் சாதாரண மனுஷங்க மாதிரி கலங்குறீங்க?
பிறப்பால நானும் மானிட ஜென்மம் தானே சாமி. எல்லா பற்றுகளையும் உதறிட முடியுமா? ராஜபட்டர் தாங்க. ஐயா
ஆ,
செட்டியார்,
இந்தாங்க சாமி.
இது குருவ களஞ்சியம் அரிசி, உங்களுக்காக கொண்டு வந்தேன். இதை சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கு ரொம்ப நல்லது.
சரி கொடுங்க.
போதும் சாமி, என்னால உங்களை இப்படி பார்க்க முடியல. வாங்க, முதல்ல நாம பசும்பொன்னுக்கு போவோம்.
<laughs> போலாம், சீக்கிரமா பசும்பொன்னுக்கே போயிடலாம்.
சாமி.
உங்களுக்கு தெரியாதா சுவாமி, என்னுடைய ஆன்மா விடுதலைக்கு பக்குவப்பட்டுடுச்சு, இடப்பெயர்ச்சிக்கு தயாராயிடுச்சு. அப்படி ஏதாவது ஆச்சுன்னா இந்த உடலுக்கு சன்மார்க்க முறைப்படி என்ன செய்யணுமோ அதை நீங்க தான் எடுத்து செய்யணும்.
ஐயா, நீங்க கொஞ்சம் கொஞ்சமா மனிதங்கிற நிலையிலிருந்து மாறி இறைநிலையை அடைஞ்சிக்கிட்டு இருக்கீங்க. நீங்க தீர்க்க தரிசனமா சொன்ன பல விஷயங்கள் அப்படியே நடந்திருக்கு. இதுவும் மனித எல்லையை தாண்டின இறைவாக்காதான் எனக்கு தெரியுது. ஆனா இது மட்டும் நடக்கக்கூடாதுன்னு என் மனசு அடிச்சுக்குது சாமி. நாங்க வாரோம். இல்ல இல்ல, நீங்க உட்காருங்க, எங்களுக்கு உத்தரவு கொடுங்க.
ம்.